ஓ முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் பின்னால் ஓடி ஓடி இன்று ஓய்ந்து விட்டாய் அல்லவா? அதாவது என் அன்பு குழந்தையே, உறவுகளுக்கு பின்னால் நீ ஓடி சென்று ஓய்ந்து விட்டாய் அல்லவா? பாசத்திற்காக ஏங்கி ஏங்கி பரிதவித்து நிற்கிறாய் அல்லவா? எல்லா முயற்சியும் செய்துவிட்டு ஒரு கட்டத்தில் எந்த உறவுகளும் வேண்டாம், எனக்கென்று எதுவும் வேண்டாம் என்று தனிமையை நாடிவிட்டாய் அல்லவா? உறவுகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக வெறுத்து ஒதுக்கி விட்டாய் அல்லவா? உன்னோடு தான் நான் இன்று பேச வந்துள்ளேன். இறுதி வரைக்கும் உன் வாழ்க்கையில் பல உண்மைகளை புரிந்து கொள்வாய். இந்த உலகத்தில் எல்லோருமே வந்து போகின்றவர்கள் தானே. வரும் நாள் என்று ஒன்று இருந்தால் போகும் நாள் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒன்று இருந்தால் போகும் நாள் என்று கண்டிப்பாக ஒன்று இருக்கும் என்று நான் சொல்கின்றேன். அதுபோன்று தான் இந்த வாழ்க்கையும் இப்பொழுது உனக்கு இருக்கும் குழப்பம் எல்லாம் எதற்காக? என் வாழ்க்கையில் இவர்கள் வந்தார்கள், எதற்காக எனக்கு இத்தனை சந்தோஷத்தை தந்தார்கள்? எந்த காரணம் காரியமும் இல்லாமல் எதற்கு திடீரென என் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி சென்று விட்டார்கள்? இப்பொழுது நான் தனியாக அழுது கொண்டு நிற்கின்றேன். இவையெல்லாம் எதற்காக நடந்தது? இப்படித்தான் விட்டு செல்வார்களா? அப்படியென்றால் இந்த உறவுகள் உன் வாழ்க்கையில் வராமலேயே இருந்திருக்கலாமே என்று தானே குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கின்றேன். வா, முதலில் ஒன்றை புரிந்து கொள். எந்த காரண காரியமும் இன்றி யார் ஒருவரும் உன் வாழ்க்கையில் நுழைந்துவிட முடியாது. அவர்களாக விரும்பியும் வருவதில்லை. நீ விரும்பும் வரை உன்னோடு தங்கியும் விடுவதில்லை. எல்லாமே இங்கு பூர்வ ஜென்ம பந்தம் மட்டுமே. எவரவர் உன் வாழ்க்கையில் நுழைய வேண்டும், எத்தனை காலங்கள் இருக்க வேண்டும், என்னென்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், எப்பொழுது உன் வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும், இவை எல்லாமும் எழுதப்பட்டிருக்கின்றது. இப்பயணமும் ஒரு வகையில் ரயில் பயணம்தான். ரயிலில் சிநேகிதங்களைப் போன்று பலரும் வாழ்க்கையில் நுழைந்து செல்வார்கள். நீயும் அப்படித்தான். உனக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருவரை ஏதோ ஒரு நாள் சந்திக்க நேரிடும். ஒரு சிலருடன் உன் மனம் ஒன்றி போய்விடும். எத்தனை ஜென்ம பந்தங்களோ என்று நினைக்கும்படி பார்த்த மாத்திரத்தில் நெருங்கி விடுவாய். அது தோழமையாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் சரி, சில சமயத்தில் சில பேரை உனக்கு பார்த்ததும் பிடிக்காமல் கூட இருக்கலாம். அவர்களிடம் முரணான கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கலாம். ஆனால் நாளடைவில் அவர்கள் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக தங்கி விடுவதும் உண்டு.
அவருக்கிட்ட பணியை அவரவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதைத்தான் அவர்களால் செய்யவும் முடியும். நீயாக நினைத்தாலும் போகின்றவர்களை இழுத்து பிடிக்க முடியாது. தாமாக நினைத்தாலும் அவர்களும் உன்னோடு தங்கிவிட முடியாது. அவரவர் நிறுத்தம் வந்தவுடன் அவரவர்கள் இறங்கிச் சென்று விடுவார்கள் அல்லவா? இதுதான் இங்கேயும் நடக்கின்றது. அப்படியானால் யாருமே இங்கு நிரந்தரமில்லையா என்று கேட்டால் இருக்கிறார்கள். உன்னை தேடி நிச்சயம் வருவார்கள். இவர்களுக்கு இவர்கள் என்று ஒரு நிரந்தர உறவு உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் நிதர்சனம் எதுவென்று தெரியுமா? நீ தனியாக பிறந்தாய், தனியாகத்தான் செல்வாய். இடையில் வந்து போகும் உறவுகள் தான் எல்லோரும் உனக்காக படைக்கப்பட்ட உறவு. நீயே விட்டு சென்றாலும் அதை உன்னை தொடர்ந்து வரும். இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் என்றும் நீ கலங்க மாட்டாய். உனக்காக உன் முருகர் நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாமல் உன் வேண்டுதல்களை நினைத்து என்னை வழிபட்டு வா. எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.